நீங்கள் 40+ இருக்கிற லேடியா, இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோ தங்கச்சியோ இல்லை உங்கள் ரிலேட்டிவோ ஃப்ரெண்ட்ஸோ யார் 40+ இருந்தாலும் இவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இன்றைக்கி நம்ம பேச போகிறது மெனோபாஸ் பற்றி. மெனோபாஸ்னால் என்ன, எந்த ஏஜில் நடக்கும், என்னென்ன சிம்டம் இருந்தால் அதை மெனோபாஸ்னு சொல்லலாம், மெனோபாஸை எல்லாரும் சொல்கிற மாதிரி கஷ்டமாக தான் கழிக்கணுமா, இல்லை அதுக்கு வேறு ஏதாவது வழிகள் இருக்கா, ரொம்ப ஸ்மூத்தாக ஹாப்பியாக மெனோபாஸை கொண்டு போகிறதுக்கான வழிகள் என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மெனோபாஸ் அப்படிங்கிறது ஆவரேஜாக 40+ ஏஜ்லேருந்து 50+ ஏஜுக்குள்ளே பெண்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். எதை மெனோபாஸ்னு சொல்லலாம்னா, கண்டினியூஸாக 12 மந்த்ஸும் பீரியட்ஸ் ஆகாமல் இருந்தால் அதை மெனோபாஸ்ன்னு சொல்லலாம். இந்த மெனோபாஸ் என்னென்ன சிம்டம் எல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கிறது தான் பெரும்பாலும் ஸ்டார்ட் ஆகும். இது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வகையான மெனோபாஸாக இருக்கும். பெண்கள் நம்ம கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த மாதிரி சிம்டம் இருக்குது, இது மெனோபாஸ் தானா, மெனோபாஸ்னா இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. மெனோபாஸ் இப்படிதான ஒரு வரைமுறைக்குள்ளே அடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான மெனோபாஸ் நடக்கும். மெனோபாஸ் வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகும். ஒரு சிலருக்கு பீரியட்ஸ் 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரும், 6 மாதத்துக்கு ஒரு தடவை வரும். வந்து படிப்படியாக அதனோட கேப் அதிகமாகி நிற்கும். ஒரு சிலருக்கு அப்ரப்டாக சடனாக பீரியட்ஸ் நின்றும், அதுக்கப்புறம் பீரியடே ஆகாது. ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமான ரத்தப்போக்கு இருக்கும், ரொம்ப அதிகமாக மெடிசன்லாம் எடுத்து ப்ளீடிங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அப்புறம் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அது நிற்கும். ஒரு சிலருக்கு ப்ரொலாங்கடான ப்ளீடிங் இருக்கும், மாசக்கணக்காக ப்ளீடிங் ஆகும், நிற்காம ப்ளீட் ஆகிட்டே இருக்கும். இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான மெனோபாஸ் நடக்குது. இது எதுவாக இருந்தாலும் நம்ம அதை எப்படி ஸ்மூத்தாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். இப்போ இப்படி இர்ரெகுலராக வர பீரியட்ஸ் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் ரொம்ப அதிகப்படியான காலங்களுக்கு வராமல் இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன் இருக்கும் போதோ இல்லை ரொம்ப வேலைகளோ மன அழுத்தம் இருக்கும் போதோ கூட 2-3 வருஷம் கழிச்சு கூட ஒரு சிலருக்கு பீரியட்ஸ் வரும். நார்மலாக ஒரு 4-5 டேஸ் ப்ளீடிங் ஆகி நிற்கும். ஒரு சிலருக்கு ரொட்டீனாகவே 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை பீரியட்ஸும் நடக்கும். ஒவ்வொருத்தரோட உடல்நிலையை பொறுத்து இந்த மெனோபாஸ் நடக்கும். இந்த மெனோபாஸில் வேறு என்னென்னலாம் சிம்டம் இருந்தால் அதை மெனோபாஸ்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலரிட்டியோட வெயிட் கெயின் இருக்கும், ஹேர் ஃபால் ஆகிறது, அவங்களுக்கு நிறையா எமோஷ்னல் பிரச்சனைகள் வர்றது, ரொம்ப டென்ஷன், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோப்புறது, கவலைப்படுறது, நிறையா அழுகிறது, நிறையா சண்டை போடுறது, இந்த மாதிரியான எமோஷ்னல் பிரச்சனைகளும் வரும். அதோடு சேர்ந்து அவங்களுக்கு செக்ஷுவல் லைஃப்பில் ஒரு அவர்ஷன், வெஜினல் ட்ரைனஸ், அப்புறம் ஜாயிண்ட் பெயின்ஸ், டயர்ட்னஸ், ரெகுலராக பண்ணுற வேலைகளே பண்ண முடியலை, அப்பப்போ ஒரு படபடப்பு, நைட் தூங்கும் பொழுது திடீர்னு வேர்க்கிறது, ஹாட் ஃப்ளாஷஸ், திடீர்னு ஒரு சூடான ஒரு உணர்வு, உடம்பே பயங்கர அனலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
குப்பு குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து மெனோபாஸோட சைன். மெனோபாஸ் ஆறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸை கடந்து வந்து தான் ஆக வேண்டியது இருக்கும். நிறையா பேர் இப்படி தான் இருக்குமா, இவ்வளோ கஷ்டமாக தான் இந்த மெனோபாஸ் இருக்குமா, இதை ஸ்மூத்தாக பண்ணவே முடியாதா, இதுக்கு வழியே இல்லையான்னு கேட்டால் அப்படி கிடையாது. மெனோபாஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மூத்தாக ஹாப்பியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம் ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும். ஹோமியோபதியில் இந்த மெனோபாஸ் டைமில் அதிகமான ரத்தப்போக்கு இருக்கிறதுக்கும் இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிறதுக்கும் ரொம்ப நல்ல மெடிசன்ஸ் இருக்குது. அதை நம்ம ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, இந்த டைமில் ஏற்படக்கூடிய இந்த எமோஷ்னல் சேஞ்சஸ், ரொம்ப கோவப்படுறது, கவலைப்படுறது, படப்படப்பு வர்றது, இல்லை இந்த நைட் டைமில் வேர்க்கிறது, பாடி பெயின்ஸ், டயர்னஸ், இது எல்லாமே நம்ம மெடிசனில் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் ஒரு ஹாப்பியான மெனோபாஸை நம்ம ஹோமியோபதியில் கொடுக்க முடியும். இதோடு சேர்ந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் அப்படிங்கிறது மெனோபாஸ் ஏஜில் இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம சமூகத்தில் பியூபர்ட்டி அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயமா பார்க்கப்படுதோ, எப்படி பருவமடைதல்ங்கிறத கொண்டாடப்படுதோ, அது போல் மெனோபாஸும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஏஜில் இருக்கிற பெண்கள் மற்றவங்களை பார்த்துக்கிறக்கூடிய இடத்துல தான் நம்ம வச்சுக்கிறோமே ஒழிய, 40+ இருக்கிற லேடிஸை கேர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம குடும்ப சூழ்நிலையில் குறைஞ்சிட்டே வரக்கூடிய விஷயம். அவங்கள நம்ம கேர் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி கோவப்படுறாங்களா அம்மா, ரொம்ப சிடு சிடுன்னு இருக்காங்களா, சண்டை போடுறாங்களா, அழுகிறாங்களா, அவங்களுக்கு ஏதோ சம் பிரச்சனைகள் இருக்குது, சம் ஹார்மோனல் இஷ்யூஸ் இருக்குது, அவங்க மெனோபாஸ் டைமில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு கொண்டு போகணும். ஃபேமிலி மெம்பர்ஸும் சுற்றி இருக்கவங்களும் இந்த ஏஜில் இருக்கிற லேடிஸ்க்கு வரக்கூடிய இந்த எமோஷ்னல் சேஞ்சஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடக்கிறதும் அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த டைமில் வர்ற இந்த டென்ஷனை ஹேண்டில் பண்ணுறது பெண்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஒரு சிலர் தவறான முடிவுகளும் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டை கொடுத்து ஒரு ப்ராப்பரான ஒரு டாக்டர்கிட்ட ஹோமியோ மெடிசன் எடுத்துகிட்டு வரும் பொழுது மெனோபாஸை ரொம்ப ஸ்மூத்தாக ஹாப்பியாக நம்ம கொண்டு போக முடியும்.